ஈரோட்டில் தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு பேரணி அரசு அதிகாரிகள் பங்கேற்புடன் புகையிலை இல்லா சமுதாயத்திற்கு உறுதிமொழி. ஈரோட்டில் தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை கீழ் இயங்கி வரும் மாவட்ட புகையிலை கட்டுப்பாட்டு மையம் மற்றும் ஈரோடு கேன்சர் சென்டர் சார்பில் புகையில்லா இளைய சமுதாயத்தை உருவாக்குவதற்கான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தலைமை விருந்தினராக ஈரோடு மாவட்ட வருவாய் கோட்டாட்சியர் என் சிந்துஜா கலந்து கொண்டு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஈரோடு மாநகராட்சி மேயர் நாகரத்னம் சுப்பிரமணியம், துணை மேயர் செல்வராஜ் ஆகியோர் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். உடன் ஈரோடு மாநகராட்சி உதவி ஆணையாளர் தனலட்சுமி, ஈரோடு கேன்சர் சென்டர் புற்றுநோய் சிறப்பு மருத்துவர் வேலவன் புற்றுநோய் குறித்து சிறப்பான விளக்க உரையாற்றினார். ஈரோடு நலப்பணிகள் இணை இயக்குநர் டாக்டர் சாந்திகுமாரி புற்றுநோயால் ஏற்படும் விளைவுகள் மற்றும் தடுப்பு முறைகள் குறித்து எடுத்துரைத்தார். ஈரோடு மாநகர சுகாதார அலுவலர் டாக்டர் கார்த்திகேயன் புகையிலையும் புற்றுநோயும் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். ஈரோடு காளிங்கராயன் அரசு விருந்தினர் இல்லத்தில் தொடங்கிய இந்த பேரணி ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் வளாகத்தில் முடிவடைந்தது. பேரணியில் நந்தா மருந்தியல் கல்லூரி, நந்தா செவிலியர் கல்லூரி மற்றும் JKKM மருந்தியல் கல்லூரியிலிருந்து மாணவ மாணவிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். அவர்கள் புகையிலைக்கு எதிரான கோஷங்களை எழுப்பியும் மக்களுக்கு புற்றுநோய் பற்றிய துண்டு பிரசுரங்களை வழங்கியும் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். பேரணியின் முடிவில் மாவட்ட புகையிலை கட்டுப்பாட்டு மைய மருத்துவர் டாக்டர் கலைச்செல்வி பேரணியில் பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி தெரிவித்து நினைவு பரிசினை வழங்கினார். இறுதியாக மாவட்ட புகையிலை கட்டுப்பாட்டு சமூக சேவகர் சங்கீதா உறுதிமொழி வாசித்தார். இதில் பங்கேற்ற கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் நினைவு பரிசுகள், குளிர்பானங்கள் மற்றும் பிஸ்கட்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த ஈரோடு கேன்சர் சென்டர் மார்க்கெட்டிங் மேலாளர் ராஜேஷ் மற்றும் அவரது குழுவினர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள்.
கேன்சர் மட்டும் இல்லாம இருதய நோய், டயபிட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், ஸ்ட்ரோக்கு இது எல்லாமே வரதுக்கு காரணம் வந்து இந்த டொபாக்கோ தான். ஸோ அதனால டொபாக்கோவை வந்து நம்ம அறவே ஒழிச்சிட்டோம்னா கேன்சரையும் நம்ம வராமல் தடுக்கலாம். ஒரு மருத்துவ உண்மை கேன்சரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, 1/3 ஆஃப்
இது வந்து ஒரு சம்பிரதாயமாக நடக்கக்கூடாது. We must know the purpose of this rally and purpose of this day. So November 7th on the National Cancer Awareness Day, which we are throughout the nation நம்ம வந்து அந்த 7th நவம்பரை வந்து நம்ம நேஷனல் கேன்சர் டேவா அனுசரிக்கிறோம் நம்ம. ஏன் அப்படின்னா மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு, there is nothing more than விழிப்புணர்வு. நம்ம வந்து பிஹேவியரல் சேஞ்ச் சொல்லுவோம். ஆக்சுவலா இதை பப்ளிக் ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பிஹேவியரல் சேஞ்ச் கொண்டு வரணும். அதாவது மக்கள் வந்து அவங்களா அவங்கள வந்து ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு அவங்கள
நம் ஈரோடு மாநகராட்சி மேயர் மேடம் அவர்களுக்கும், துணை மேயர் அவர்களுக்கும், நம்மளுடைய DC madam and JD madam and Erode cancer சென்டர்லேருந்து வந்திருக்க டாக்டர்ஸ்.
வாங்க.
மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை புகையற்ற தமிழகம், ஆரோக்கியமான எதிர்காலம்.